தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, ஏண்டதே செய்வோம் இல்லாதவருக்கே. எங்களுடைய இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய கோயிலில் இன்று மூணாவது தினமாக அரியலூர் மாவட்டத்துக்கு சிறப்பு பூஜையும் அன்னதானமும் வழங்க எங்களுக்கு அனுமதித்த எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் வீரநாச்சியார் அன்னையார் அவர்களுக்கு நேரத்தில் நன்றியும் தெரிவித்துக் கொண்டும், 29ஆம் தேதி, 30, இன்று 2ஆம் தேதி, நாளை 3ஆம் தேதியும் நடைபெற இருக்கிறது. இந்த 4 நாட்களுக்கும் எங்களுடைய அரியலூர் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், ஊராட்சி மகளிர் சார்பில் வருகை தந்து இந்த நம்முடைய கேப்டன் கோயிலில் சிறப்பான முறையில் பணியாற்றி அவருக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பாக்கியம் எங்களுடைய தலைவர் எங்களுக்கு கொடுத்த பாக்கியம். அவர் விட்ட பணிகளை எங்களுடைய அரியலூர் மாவட்டத்தில் மிக சிறப்பான முறையில் வழிநடத்தி கழகத்துக்கு, எங்களுடைய கழக பொதுச் செயலாளருக்கும் தலைவர் கேப்டன் அவருக்கும் பெருமை சேர்க்கின்ற வகையிலே எங்களுடைய மாவட்ட கழகம் சிறப்பான முறையில் செயல்படும். இன்று ஆயிரக்கணக்கானத்துக்கு மேல் வந்து தினந்தோறும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த அன்னதானம் வந்து 3 வகையான அன்னதானம் வழங்கிட்டு இருக்கோம். இது இன்றோடு மட்டும் முடிவல்ல, இதுக்கு எல்லையே கிடையாது. ஆயுசுக்கு வந்து எங்களுக்கு பிறகு எங்கள் பிள்ளைங்க, எங்கள் பிள்ளைங்களுக்கு பிறகு அவங்க பிள்ளைங்க, இந்த மாரி வாழையடி வாழையாக வந்து இந்த அன்னதானம் வந்து கண்டிப்பாக எப்படி வள்ளலார் கோயிலில் நடைபெறுகிறதோ அதே போல் நம்முடைய கேப்டன் கோயிலிலும் கண்டிப்பாக இந்த அன்னதானம் நடைபெறும். அதே போல் தலைவர் இருந்த வரைக்கும் அவரால் முடிந்த நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் எத்தனையோ மக்களுக்கு சேவைகள் செய்திருக்கின்றார்கள். அந்த பணிகளை எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்களும் மாவட்டம், ஒன்றிய, நகரம், பேரூர் எங்கள் பகுதியில் செஞ்சுட்டு இருக்கோம். அந்த பணிகளை மீண்டும் நாங்கள் தொடர்வோம் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அரியலூர்லேருந்து மாவட்ட கழக செயலாளர் ramajeyavel.
நாங்கள் வணங்கும் இதய தெய்வம் கேப்டன் அவர்களுடைய திசையை நோக்கி வணங்கி, எங்களுடைய இதய தெய்வம் ஏழைகளின் சொர்க்க தங்கம் கேப்டன் அவர்கள் மறைந்து இன்றோடு 126வது நாள் அன்னதானம் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அன்னதானத்திற்கு எங்களுடைய அரியலூர் மாவட்டத்திற்கு 4 நாட்கள் வழங்கிய கேப்டன் அவர்களுக்கும் அந்நியார் அவர்களுக்கும் இதை நாங்கள் ஒரு பாக்கியமாக நினைத்து கொண்டு 3 நாட்களாக எங்களுடைய அரியலூர் மாவட்ட கழகத்தினுடைய என்னுடைய அரசியல் ஆசானும் மாவட்ட கழக செயலாளர் ramajeyavel தலைமையில் மிகவும் சீரும் சிறப்புமாக தினந்தோறும் 1000 2000 பேர்களுக்கு அன்னதானம் 3 வகையான சாதங்கள் வழங்கப்படுகிறது. அதோடு மாலையில் இனிப்பு வகையிலும் வழங்கப்படுகிறது. இதை எங்களுக்கு எங்கள் கேப்டன் இல்லாதவருக்கு இயன்றதை செய்வோம் என்ற தாரக மந்திரத்தின்படி அவர் விட்ட பணியை நாங்கள் எங்களுடைய அரியலூர் மாவட்ட கழக செயலாளர் அவருடைய தலைமையிலே அன்னதானம் என்ற பிரபுவாக விளங்கக்கூடிய கேப்டன் அவர்களுடைய புகழையும் இந்த தானத்தை அன்னதானமாக நிறைவேற்ற எங்களுடைய அந்நியார் வழிகாட்டுதல்படியும் எங்கள் மீண்டும் நாளை ஒரு நாள் எங்களுக்கு அரியலூர் மாவட்டத்துக்கு இருக்கிறது. அன்று மிகவும் இன்னும் சிறப்பான முறையில் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் இந்த அன்னதானம் வழங்குவார்கள் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை எங்களுக்கு ஒரு பாக்கியமாக எங்களுடைய அரியலூர் மாவட்ட கழகத்துக்கு கொடுத்ததற்கு எங்களுடைய கேப்டன் அவர்களுக்கும் அந்நியார் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை அரியலூர் மாவட்ட கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே இன்றும் தாரக மந்திரத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கிய நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் கேப்டன் அவர்கள் நம்மளை விட்டு பிரிந்து இன்றோடு 125 நாட்கள் ஆகின்றது. அவர்கள் இறந்தது என்று முட்டு இன்று <clears throat> நமது வந்து இன்னைக்கு அன்னதானம் செஞ்சிருக்கிறோம். நம்ம அரியலூர் மாவட்ட கழகம் சார்பாக 4 நாள் கொடுத்தார்கள் அந்நியார்கள். இன்று மூன்றாவது நாளுக்கும் சிறப்பாக செஞ்சிருக்கோம். நான்காவது நாளும் இதை விட சிறப்பாக செய்வோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். கேப்டன் விட்ட பணிகளை அந்நியார்கள் தலைமையிலே மிகவும் சீர் சிறப்பாக அவர் விட்டு சென்றை செய்வோம் என்று இந்த நாள் முதல் உறுதியேற்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
இயன்றதை செய்யோம் இல்லாதவருக்கே என்ற தாரக மந்திரத்தோடு எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து இன்றையோடு 126 நாள் ஆகி 126வது நாள் இன்று. ஆனால் அவர் இறந்து விட்டார் என்று 126 நாள் என்று சொல்கிறோம். இல்லை, இன்று 126 நாள் இன்று இங்கு வந்த ஆயிரக்கணக்கான பேர் கண்களில் எங்கள் கேப்டன் தெரிந்தார். எங்களது அன்னதான பிரபு அவர்கள் விட்டு சென்ற பணியை எங்களது அந்நியார் அவர்கள் எங்களுக்கு இன்று 4 நாட்கள் வழங்கி மூணாவது நாட்கள் கொடுத்து நாளை ஒரு நாள் இருக்கிறது. அதே மாதிரி எங்களது கேப்டன் இறக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் இது மாதிரி அன்னதானம் கொடுப்பவர்கள் மத்தியில் அதை வாங்கி சாப்பிடுபவர்கள் கண்களில் நாங்கள் எங்கள் கேப்டனை பார்க்கின்றோம். எங்களது கேப்டன் மறையவில்லை. எங்களோடும் மக்களோடும் இது எங்கள் தெய்வமாக இருந்து எங்களை அங்கிருந்து நடத்தி கொண்டு எங்களோடும் மக்களோடும் சேர்ந்து விட்டார். எங்களோடும் எப்போதும் எங்கள் துணை இருப்பார். அவர் விட்டு சென்ற பணியை நாங்கள் அவரோடு துணை நின்று இன்றும் போல் என்றும் செய்வோம் என்றை உறுதி கொள்கிறேன். அவர் கோயில் நாங்கள் சபதம் எடுக்கிறோம். வாங்க. என்னங்க? இல்லை, எங்களுக்கு அரியலூர் மாவட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டமும் ரெகுலராக அவங்கவுங்களுக்கு கொடுத்து வழங்கிட்டு இருக்காங்க. மாவட்டம் முடிஞ்சாலும் நாங்கள் அவங்கவுங்களுக்கு இப்போ வெளியில இருக்கிறவங்க செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
இயன்றதை செய்வோம் இல்லாததற்கு என்ற தாரக மந்திரத்தின் ஒப்பற்ற தலைவர், ஏழைகளின் இதய தெய்வம் எங்களது தலைவர் புரட்சி கலைஞர் அவர்கள் எங்களை விட்டு இன்றோடு 126 நாட்களாக இது. அரியலூர் மாவட்டத்தில் எங்கள் அந்நியார் அவர்கள் அன்னதானத்தை வழங்கியிருக்கிறார். 3 தினங்களாக நாங்கள் அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். 4வது நாட்களாக நான்கும் நாளைக்கும் இருக்கிறது. வள்ளலாராக எப்படி ஏழைகளின் மக்களுக்கு உணவளிப்பது, வள்ளலாருக்கு பிறகு உணவளிக்கும் தலைவர் எங்கள் தலைவர் தான். வள்ளலாருக்கு பிறகு தலைவர் தான். 126 நாட்களாகவும் அன்னதானம் வழங்கி கொண்டு மக்களுக்கு தெய்வமாக காட்சி அளித்து கொண்டிருக்கிறார் தலைவர் அவர்கள். ஏழைகள் எப்படி இருக்கும் மக்கள் மத்தியில் எந்த ஒரு ஜாதி பிரிவினை ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஒரு எப்படி வாழ்ந்தாரோ ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு எல்லாருக்கும் அப்பாற்பட்ட மக்கள் அனைவரும் வந்து தலைவரை ஏற்றுக்கொண்டு அவரை தினமும் தரிசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு நல்ல தலைவன், நல்ல ஒழுக்கம், வாழ்க்கையில எப்படி இருக்கணும், பிறருக்கு உதவி செய்வது எப்படி, ஏழைகள் அவர்களோட வாழ்க்கையில் ஒளியேற்ற வேண்டும் என்பது அவரோட தீராத கொள்கை. அந்த கொள்கையில் எங்கள் அந்நியாரின் தலைமையில் நாங்கள் வழி நின்று அதை சபதம் ஏற்று நடத்தி அவர் வழியில் நாங்கள் தினந்தோறும் அன்னதானம் வழங்கி கொண்டு அவரோட சபதத்தை நாங்கள் நிறைவேற்றோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.